ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்பீட் சைக்கிள் ரேஸ் வந்து பார்த்தீங்க. இதுக்கு அடுத்து நடக்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா Slow Cycle Race வந்து நடக்க போகுது. அதுலேயும் யார் கலந்துக்க போறான்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்க டீம்ல இருந்து Tuty Talkies சார்பா தலைவர் முனிஷ் வந்து முனிஷ் நானு போட்டியில கலந்துக்க போறாரு. ஸோ வருஷம் வருஷம் வந்து பாத்தீங்கன்னா எங்க தலைவர் தான் வந்து கப்பை வந்து அடிச்சிருக்காரு. இந்த வருஷம் வந்து யார் அடிக்க போறான்னு தெரியல. வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும். பசங்கெல்லாம் வந்து ரெடியா இருக்காங்க பாருங்க. எல்லா ஏஜ் கேட்டகரிஸும் வந்து பாத்தீங்கன்னா ஆள் வந்து இறங்கியிருக்காங்க.
14.
இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்பீட் சைக்கிள் ரேஸ் வந்து நடந்துச்சு, தம்பிலாம் வந்து வின் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ வந்து Slow Cycle Race வந்து போயிட்டு இருக்குது. இந்த Slow Cycle Race பாத்தீங்க அப்படின்னா 5 ரவுண்டா நடத்துறாங்க. ஒரு ரவுண்டுக்கு 5 பேரு. மொத்தம் 5 ரவுண்ட்ல வந்து நடத்தி அதுல யாரெல்லாம் வின் பண்றாங்களோ அந்த 5 பேரை கூப்பிட்டு ஆறாவதா ஃபைனல் ரவுண்ட் நடத்துறாங்க. ஸோ மொதல் 5 ரவுண்டையும் முடிஞ்சுட்டு நம்ம கிட்ட 5 வின்னர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ ஆறாவதா ஒரு ரவுண்ட் நடக்குது. இந்த ரவுண்ட்ல வந்து யார் வின் பண்ண போறான்னு தெரியும்.
சன் செய்தியிலிருந்து சுகுமாரன்.
ஸோ இது பொறுத்து தெரியும் பாருங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா Slow Cycle Race வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இவங்க 5 பேர் தான் வந்து மொதல் போட்டியில வந்து கலந்துக்க போறாங்க. ஸோ ஒரு போட்டிக்கு 5 பேருங்கிற கணக்குல வந்து போட்டி நடக்க போகுது. ஸோ வந்து யார் கடைசியா வராங்களோ வந்து அவங்க தான் வின்னர். ஸோ அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த ரூல்ஸ்லாம். நான் சொல்லணும்னு இல்லை, பட் இருந்தாலும் நான் இதை சொல்றேன். எல்லாருமே வந்து பாருங்க. ஸோ யார் ஜெயிக்க போறா என்னங்கிறத வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ போட்டி வந்து ஆரம்பிக்க போகுது. போட்டி ஆரம்பிச்சுட்டு ஸோ வந்து யார் வந்து ஸ்லோ வர போறாங்க என்ன ஏதுன்னு வந்து தெரியல. ஸோ வந்து எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ பயங்கரமா மெயின்டைன் பண்றாங்கப்பா எல்லாரும் வந்து காலை கீழே வைக்காம செம்மையா வந்து மெயின்டைன் பண்றாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இடிச்சுக்க வர பாக்குறாங்க. அது வேற வந்து நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்க பண்றாங்க.
அப்படியே அப்படியே வரலாம். இன்னும் என்ன இந்த வரைக்கும் இருக்கு?
பயங்கரமா இருக்குதுங்க, பயங்கரமா இருக்குது, பயங்கரமா இருக்குது. ஸோ யார் ஜெயிக்க போறா யார் தோக்க போறா என்னன்னே தெரியல.
எது ஜெயிக்கு கிடையாது.
ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 பொறுமையா வந்து இது பண்றாங்க.
ஸ்லோவா வாங்க, ஸ்லோவா வாங்க.
ஸோ வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து இது பண்றாங்க.
2 பேர் அவுட்டு, இன்னும் 3 பேர் கடுமையான போட்டி.
ஸோ அவங்க தம்பி வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்து நின்றுட்டு இருக்கான்.
தருமதுரையா அரவிந்தா
மற்ற எல்லாருமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாற தான் செய்யறாங்க. ஸோ ஆனா வின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, போட்டி விட்டு வெளியே போயிட்டாரு.
தரும அவுட்டு.
ஸோ இன்னொருத்தர் வந்திருக்காங்க.
2 பேர் இருக்காங்க.
அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவா வந்து இது பண்றாங்க.
அரவிந்தா ரேக்லா கிங்கா. முதல் சுற்றில் அரவிந்தா ரேக்லா கிங்கா.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தம்பி ரொம்ப பின்னாடி தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ இவர் தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன். என்னங்க சைக்கிள் லெவலாவே மாட்டுக்குதுங்க.
விஷ்ணு
இந்த இடத்துல இருந்தே சைக்கிளை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் மட்டுமே வந்து டர்ன் பண்ணிட்டு இருக்காரு.
பிரேக் அடிச்சு அடிச்சு அழகா வராங்க.
ஸோ வந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன்.
கை தட்டுங்க.
இந்த பக்கம் இவரும் பாத்தீங்க அப்படின்னா தன்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காரு.
2 பேரும் கடுமையான போட்டி.
ஸோ ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்க போறா என்னங்கிறதே தெரியல.
ஸ்லோ ரேஸ் எங்க போய்க்கிருக்கு.
பாருங்க, ஊர் மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து ஷேர் பண்றாங்க. நீ ஜெய் நான் ஜெயின்னு.
அரவிந்தா விஷ்ணுவா, அரவிந்தா விஷ்ணுவா.
யார் வின் பண்ண போறான்னு தெரியல, யார் வின் பண்ண போறான்னு தெரியல, யார் வின் பண்ண போறான்னு தெரியல.
ரிட்டன் திரும்ப வேண்டாம்.
யார் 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 யாரோ தடுமாற போறாரோ, தடுமாற போறாரோ, இல்ல இல்ல தடுமாறல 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 தடுமாறல.
ஓரமா நில்லுங்க, அப்படி ஓரமா வராங்க.
வந்து யார் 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 யாருன்னு தெரியல.
கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க. சூப்பர் சூப்பர். போனா ஓ, முதல் சுற்றில் விஷ்ணு.
ஸோ அவ்வளோதான். ஸோ மொத்தத்தில் வந்து தம்பி விஷ்ணு வந்து வின் பண்ணிட்டாரு.
முதல் சுற்றில் விஷ்ணு.
ஸ்லோ சைக்கிள் ரேஸை ரெண்டாவது ரவுண்ட் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ எல்லாருமே ரெடியா இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஆரம்பிக்க போறோம்னு நினைக்கிறேன்.
Ready, 1, 2, 3.
ஆரம்பிச்சிட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்துட்டு இருக்காங்க. ஓ, முதல்ல வந்து ஒருத்தர் அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. ஸோ மற்ற 4 பேர் வந்து போட்டியில கலந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப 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 பொறுமையா வந்து வராங்க, ரொம்ப பொறுமையா வராங்க, ரொம்ப பொறுமையா வராங்க. ஸோ பயங்கரமான போட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி 3 பேருமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 ஸ்லோவா வந்து வராங்க. என்னங்க சைக்கிள் அப்படி நின்னுக்கிறாங்க.
இதுதான்
அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி போயிட்டாரு, முன்னாடி போயிட்டாங்க, முன்னாடி போயிட்டாங்க, முன்னாடி போயிட்டாங்க, முன்னாடி போயிட்டாங்க, இன்னும் முன்னாடி போயிட்டாங்க.
இன்னைக்கு வந்த பரிசு நன்றி சொல்லி வெளி முதல் பரிசு. இரண்டாவது இரண்டு பேரும் கடுமையான போட்டி.
எல்லைக்கு வந்து யாரும் வராம இருக்காங்களோ, 2 பேர் தான் இருக்காங்க, 2 பேர் தான் இருக்காங்க, 2 பேர் தான் இருக்காங்க.
தினேசா அருண்பாலாவா?
கமாண்டரா தம்பி, கருண்ரா கமாண்டரா தம்பி, என்ன இடத்த விட்டு லைட்டா கூட சைக்கிள் நவர மாட்டேங்குங்க.
இரண்டாவது சுற்றில் தினேசா அருண் பாலாவா?
அப்படியே அங்கிட்ட கிட்ட திருப்பியே வந்து பாத்தீங்கன்னா சைக்கிளை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு.
இரண்டாவது சுற்றில் தினேசா அருண் பாலாவா?
ஏதோ தம்பியும் பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து இது பண்ணிட்டு இருக்காரு.
இரண்டாவது சுற்றில் தினேசா அருண் பாலாவா? அருண்பாலாவா நீங்க தான் ஜெயிப்பீங்க விட்டு போகணும்.
ஸோ அருண்பாலாக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பயங்கரமான வந்து சப்போர்ட் இருக்குது. எல்லாருமே வந்து அருண்பாலா தான் சொல்றாங்க ஜெயிப்பாருன்னு.
பிரேக் இருக்கா, கலப்பு இருக்கா, எல்லாத்தையும் நீங்க தான் பார்த்துக்கணும்.
ஆனா அந்த தம்பி பாத்தீங்க அப்படின்னா நவரவே மாட்டேங்காருங்க. அவர் நின்ன இடத்துல வந்து சைக்கிள் லெஃப்ட் அண்ட் ரைட் பண்ணும்போது திருப்பிட்டு ஓட்டிட்டு இருக்காரு.
அருண்பாலாவா தினேசா?
ஸோ அவர் வின் பண்ணுவாரா இவர் வின் பண்ணுவாரா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல.
கை தட்டுங்க.
ஸோ யார் வின் பண்ண போறான்னு தெரியல, யார் வின் பண்ண தெரியல.
எவ்வளவு நேரம் நிக்காம பாருங்க ரெண்டு பேரும்.
ஸோ மக்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கை தட்டி பயங்கரமா வந்து உற்சாகம் பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர்.
ஆனா யார் வின் பண்ண போறான்னு தான் இப்போ வரைக்கும் தெரியல, தெரியல, தெரியல.
அப்படிதான் அப்படிதான் அழகா நிக்கிறாங்க.
Come on come on come on come on கமாண்டரா தம்பி, கமாண்டரா தம்பி, கமாண்டரா தம்பி, கமாண்டரா தம்பி, கமாண்டரா தம்பி, கமாண்டரா தம்பி, கமாண்டரா தம்பி.
ரெண்டு பேருமே நல்லா நிக்கிறாங்க.
பயங்கரமா இது பண்றாங்க, செம்மையா வந்து மெயின்டைன் பண்றாங்க.
அதான் குலுக்கல் முறை.
இந்த போட்டி வந்து ரொம்ப சுவாரஸ்யமா போகுது. யார் வின் பண்ண போறான்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா வந்து தம்பி முன்னாடி போகணும்னு பாத்தீங்கன்னா பயங்கரமா மெயின்டைன் பண்றாரு.
சூப்பர் சூப்பர்.
அந்த பக்கம் தம்பி பாத்தீங்க அப்படின்னா நின்ன இடத்துல இருந்து லெஃப்ட் அண்ட் ரைட் மட்டுமே வந்து டயரை திருப்பி அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காரு.
ரெண்டு பேருமே அருமையா நிப்பாட்டிட்டாங்க.
ஸோ வந்து யார் வின் பண்ண போறா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல.
எல்லாரும் அப்படியே அப்படி நின்று பாருங்க.
ஸோ எல்லாரும் வந்து பாருங்க, யார் வின் பண்ண போறா, யார் வின் பண்ண போறா, யார் வின் பண்ண போறா.
Super super.
So ரொம்ப சூப்பரா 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 தம்பிங்களா.
கை தட்டுங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்க. கை தட்டி என்ஜாய் பண்ணுங்க.
மக்கள் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்து உற்சாகமா வந்து இப்பெல்லாம் வந்து எல்லாரும் இது பண்றாங்க, என்கரேஜ் பண்றாங்க.
ரெண்டு பேருமே அருமையா நிப்பாட்டிருக்காங்க. சூப்பர்.
பசங்க வந்து பயங்கரமா இது பண்றாங்க, பயங்கரமா இது பண்றாங்க, பயங்கரமா இது பண்றாங்க, பயங்கரமா இது பண்றாங்க.
அப்படியே நின்று வாங்க. ஆளுக்கு முன்னாடி வராதீங்க. அப்படிதான் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட 5 நிமிஷத்துக்கு மேல நிப்பாட்டிட்டாங்க.
சூப்பரா சூப்பரா மெயின்டைன் பண்றாங்க, சூப்பரா மெயின்டைன் பண்றாங்க, சூப்பரா மெயின்டைன் பண்றாங்க.
என்ன போற நானா ஏன் வராங்க.
செம்மையா வந்து மெயின்டைன் பண்றாங்க. அந்த மாதிரி அருண்பாலாவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்மையா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. Just miss, just miss, just miss.
ரெண்டு பேருமே சூப்பரா நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்சம் கை தட்டு கொடுக்கலாம்.
ஆனா வந்து மெயின்டைன் பண்ணிட்டாங்க.
அழகா
சூப்பரா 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 சூப்பரா.
நிப்பாட்டிட்டாங்க. ரெண்டு பேருமே நிப்பாட்டிட்டாங்க. என்ன போக வராங்க.
பயங்கரமான ஒரு போட்டி இருக்கு, பயங்கரமான ஒரு போட்டி இருக்கு, பயங்கரமான ஒரு போட்டி இருக்கு, பயங்கரமான ஒரு போட்டி இருக்கு, பயங்கரமான ஒரு போட்டி இருக்குது.
இன்னும் 3 அடி தூரமே இருக்கு. 3 அடி.
யார் வர போறா, யார் வர, ஓ விட்டுட்டாரு, விட்டாரு, விட்டாரு, விட்டாரு.
இரண்டாவது இரண்டாவது
Okay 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 okay.
அடுத்த மூன்றாவது சுற்றுக்கு கைக்கிறதுக்காங்க.
Tough ஆயிட்டா, டஃப் ஆயிட்டா, டஃப் ஆயிட்டா. செமையா பண்ண, செமையா பண்ண, செமையா பண்ண, செமையா பண்ண, செமையா பண்ண.
அன்னசாமி
ஸோ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ரவுண்ட் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு வந்து சாம்பியன்ஸ் வந்துருக்காங்க.
கிருஷ்ணமூர்த்தி சைக்கிள் வரிப்படி சீக்கிரம் வாங்க.
ஒண்ணு எங்க தலைவர் முனிஷ், இன்னொருத்தர் யாரு என்னன்னு தெரியல.
இன்னும் 30 போட்டி நடத்த வேண்டியது இருக்கு. எல்லா போட்டியும் சீக்கிரமா நடத்தி முடிச்சா முடிக்க முடியும்.
வந்து ஸோ அப்படியே பீஜம் போடுங்க.
எல்லாருமே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
டேய் கில்லி பீஜம் போட்டு வந்து வரவேற்கலாம் தலைவனை.
குறுக்க இந்த கௌசிக் வந்து வந்திருக்காப்புல உள்ள.
எல்லாருமே உட்கார்ந்து பார்த்தா கூட எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
அடுத்த ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஏஜ் கேட்டகரியே இல்லை போல. ஸோ எல்லா ஏஜ் கேட்டகரிஸ்லயும் வந்து இருக்கிறாங்க.
1 2 3.
போட்டி ஆரம்பிச்சுட்டு போட்டி ஆரம்பிச்சுட்டு போட்டி ஆரம்பிச்சுட்டு போட்டி ஆரம்பிச்சுட்டு. ஸோ வந்து இப்போ எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டியில் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க.
Super super.
So வந்து பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஸ்லாம் பிடிச்சி பயங்கரமா மெயின்டைன் பண்றாங்க. ஸோ வந்து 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 பாத்தீங்கன்னா ஸோ ஒரு அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இன்னும் 4 பேர் வந்து போட்டியில இருக்காங்க. இன்னும் 3 பேர் தான் போட்டியில இருக்காங்க. இந்த 3 பேர்ல வந்து யார் ஜெயிக்க போறாங்கன்னே தெரியல. இந்த போட்டி வந்து பயங்கரமான டஃப் காம்படிஷனா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து பிளாக் கலர் சட்டை போட்டவர் வந்து போன வாட்டி உள்ள சாம்பியனு, அது இந்த பக்கம் இருக்கிறவர் வந்து அதுக்கு முன்னாடி உள்ள சாம்பியனு. ஸோ இந்த 2 பேருக்கு நடுவில் வந்து யார் ஜெயிக்க போறாங்கிறது வந்து பயங்கரமான போட்டி. ஸோ இந்த 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா சாம்பியனா இருந்திருக்காங்க.
கிட்டத்தட்ட 6 மணி நேரம் பண்ணக்கூடிய
அதனால இந்த 2 பேர்ல வந்து யார் வந்து நிக்க போறா, யார் வந்து ஜெயிக்க போறாங்கிறதா வந்து கணக்கு. அவர் கொஞ்சம் முன்னாடி வந்து போயிட்டாரு, ஓரமா போயிட்டு இருக்காரு. ஆனா முனிஷ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டியை வந்து நிறுத்தாம அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வந்து யார் ஜெயிக்க போறா, யார் ஜெயிக்க போறா, யார் ஜெயிக்க போறா என்னன்னு தெரியல. ஸோ வந்து பார்ப்போம் யார் ஜெயிக்க போறான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். பாருங்க பாருங்க.
இந்த சுற்று முனிசா கிருஷ்ணமூர்த்தியா?
ஸோ முனிஷா கிருஷ்ணமூர்த்தியா.
நான்காவது சுற்று முனிசா கிருஷ்ணமூர்த்தியா?
ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இதா இருக்குது. அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காரு. சைக்கிளை வந்து நவுல கூட மாட்டேங்குதுங்க, அப்படியே சூப்பரா மெயின்டைன் பண்றாரு.
நான்காவது சுற்று முனிசா கிருஷ்ணமூர்த்தியா?
இந்த பக்கம் அண்ணனும் அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா நின்ன இடத்துல இருந்து சூப்பரா வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு.
இந்த பேருமே
ஸோ வந்து இவர் ஜெயிப்பாரா இல்லை அவர் ஜெயிப்பாரா என்ன ஏதுன்னு தெரியல. இருங்க பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் தான். ஸோ ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான சாம்பியன்ஸ்.
ரெண்டு பேருமே
ஸோ இந்த 2 பேருக்குள்ள யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு பெரிய போட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மக்கள்லாம் வந்து பயங்கரமா விசில் அடிச்சு உற்சாகம் பண்றானுங்க. பாருங்க பாருங்க அங்க பாருங்க. கமான்ல முனிஷ், கமான்ல கமான்ல. பத்து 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 பத்து. அவரும் பாருங்க பயங்கரமா வந்து மெயின்டைன் பண்றாரு நின்ன இடத்துலயே. வந்து யார் ஜெயிக்க போறா என்ன ஏதுன்னு தெரியல. இந்த போட்டி தான் ரொம்ப லென்த்தா போகும்னு நினைக்கிறேன். ஸோ யார் வந்து ஜெயிக்க போறா என்னன்னு தெரியல. ஸோ இவரா இல்ல இவரா, இவரா இல்ல இவரா, யார் என்னன்னு தெரியல. ஓ ஸோ வந்து just miss just miss just miss.
hello, Return போகக்கூடாது, ரிட்டர்ன் போகக்கூடாது.
So Munish வந்து விட்டுட்டாரு. ஸோ இவர் அந்த வின்னர்.
நான்காவது சுற்றில் கிருஷ்ணமூர்த்தி.
ஆரம்பத்திலே பயங்கரமான ஆரம்பத்திலே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சு 2 பேரையும் அவுட் பண்ணிட்டானுங்க.
மாணிக்கண்ணா சத்தீஸ்வரனா?
ஸோ இப்போ அந்த மானேஸ்வரனா இவங்க 2 பேருக்குள்ள வந்து போட்டி. ஸோ யார் வந்து ஜெயிக்க போறாங்க என்னன்னு வந்து தெரியல.
ஐந்தாவது சுற்றில் மாணிக்கண்ணா சத்தீஸ்வரனா?
ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டஃப் காம்படிஷன் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ ஐயோ விட்டானுங்க.
இந்த சுற்றில் சத்தீஸ்வரன்.
வின் பண்ணிட்டாரு சதீஸ்வரன் வந்து வின் பண்ணிட்டாரு.
ஐந்தாவது சுற்றில் சத்தீஸ்வரன். 1 2 3.
ஃபைனல் ரவுண்ட் வந்து ஆரம்பிச்சுட்டு. ஸோ இந்த 5 பேருமே பாத்தீங்கன்னா ஜெயிச்சவங்க தான்.
ஃபைனல் ரவுண்டு கையெழுத்து உற்சாகப்படுத்துங்க.
ஆனா இதுல இருந்து யார் அந்த 3 பேர் ஜெயிக்க போறாங்கன்னா தெரியல. ஸோ ஊர் மக்கள்லாம் வந்து ரொம்ப கத்தி கூச்சலிட்டு உற்சாகம் பண்றாங்க.
போட்டியாளர்கள் 5 பேர் இருக்காங்க, 3 பேர் வெற்றியாளர்கள்,
ஸோ இந்த 5 பேர்ல யார் ஜெயிக்க போறான்னு தெரியல. கொஞ்சம் ஐயோ ஒருத்தர் விட்டுட்டாரு, ஒருத்தர் விட்டுட்டாரு, ஒருத்தர் விட்டுட்டாரு.
ஒரு ஓட்டு சத்தீஸ்வரன். இந்த 4 பேர்ல 3 பேருக்கு பரிசு தனியா
ஸோ இன்னும் 4 பேர் தான் இருக்காங்க. ஸோ இன்னும் 4 பேர்த்துல வந்து யார் வந்து ஜெயிக்க போறா என்ன ஏதுன்னு வந்து தெரியல.
ஒரு ஓட்டு அவுட்டானா கூட 3 பேருக்கு பரிசு இருக்கு.
ஸோ வந்து
அது வரைக்கும்
ரைட்டு ரைட்டு, ஓகே. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் விட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா கேம் முடிஞ்சுச்சு.
4 பேருமே மிக அருமையாக நிப்பாட்டுறாங்க.
ஏன்னா மீதி இருக்க 3 பேருக்குமே வந்து அவங்க பரிசு தராங்க. ஸோ வந்து இப்போ யார் அந்த ஒருத்தர் விட போறான்னு தான் நம்ம பார்க்கணும். யார் ஒரு ஜெயிக்க போறான்னு நம்ம பார்க்க வேண்டாம்.
3 பரிசு உறுதியா இருக்கு. இதுல 4 பேர் இன்னும்
அவ்வளோ வேணாம்.
ஓ, பயங்கரமா வந்து தம் கட்டி நிக்கிறாங்க.
போட்டி போடுறாங்க. 4 பேர்
அவ்வளவுதாங்க, ஒருத்தர் விட்டுட்டாரு. ஸோ 3 பேருமே வின் பண்ணிட்டாங்க.
3 பேருக்கு பரிசு நிச்சயம் இருக்கு. இந்த 3 பேருக்கு நிச்சயம் பரிசு இருக்கு.
ஸோ அந்த 3 பேருக்குமே வந்து பரிசு இருக்குது. இந்த 3 பேர்ல யாரு ஃபர்ஸ்ட், யாரு செகண்ட், யாரு தேர்டுன்னு நம்ம பார்க்க போறோம்.
மூன்றாவது யாருன்னு பார்க்கணும். அடுத்த காலம் ஓட்டுறவங்க மூணாவது பரிசு.
ஸோ
இல்ல ரொம்ப தூரம் இருக்கு. பின்னாடி
ரொம்ப தூரம் இருக்குது, ரொம்ப தூரம் இருக்குது, ரொம்ப தூரம் இருக்குது. அந்த தம்பி பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ் இடிச்சிருப்பா, விட்டாரு.
இங்க வழி விட்டுக்கோங்க, வழி விட்டுக்கோங்க.
ஸோ மூன்றாவது பரிசும் பாத்துட்டோம்.
மூணாவது பரிசு பாலமுருகன். மூணாவது பரிசு பாலமுருகன்.
ஸோ இன்னும் வந்து ஃபர்ஸ்ட் யாரு செகண்ட் யாருன்னு மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம்.
இப்ப இரண்டாவது முதலாவது கிருஷ்ணமூர்த்தியா தினேசா?
ஸோ கிருஷ்ணமூர்த்தியா தினேஷாங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
இரண்டாவது இடத்துக்கு கிருஷ்ணமூர்த்தியா தினேசா?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாரு, செகண்ட் பிரைஸ் யாருன்னு தான் பார்க்க போறோம். ரெண்டு பேருமே தம் கட்டி பயங்கரமா நிக்கிறாங்க.
தினேசா கிருஷ்ணமூர்த்தியா?
சைக்கிள் நவள கூட மாட்டுக்குதுங்க, நின்னுக்கிட்டே வந்து மெயின்டைன் பண்றாங்க பயங்கரமா. சைக்கிள் நவள கூட மாட்டுக்குது.
கிருஷ்ணமூர்த்தியா தினேசா?
ஸோ வந்து யாரு என்னன்னு தெரியல, யாரு என்னன்னு தெரியல.
சைக்கிள் ஸ்லோ ரேஸில் மூன்றாவது இடத்தை தட்டுகிறது பாலமுருகன்.
ஸோ வந்து இப்போ யார் ஜெயிக்க போறா என்னன்னு தெரியல.
ஸ்லோ ரேஸ்
எல்லாருமே ரொம்ப அமைதியா வந்து எப்படி பாக்குறாங்க, யார் யார் யாருன்னு. ஃபர்ஸ்ட் யாரு செகண்ட் யாரு, ஃபர்ஸ்ட் யாரு செகண்ட் யாருன்னு தெரியல.
இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போட்டி.
வாலி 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 வாலி.
விட்டுவாங்க.
யார் ஜெயிக்க போறா, யார் ஜெயிக்க போறா, யார் ஜெயிக்க போறா. மக்கள் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா உற்சாகமா வந்து எல்லாரையும் வந்து என்கரேஜ் பண்றாங்க.
தினேஷ் பையன் போயிட்டே பையன் போயிட்டே பையன் போயிட்டே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பையன் போ.
இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போட்டி.
கமாண்டரா தம்பி, கமாண்டரா தம்பி, கமாண்டரா தம்பி.
கிருஷ்ணமூர்த்தியா தினேசா? அந்த உட்கார்ந்து பெண்களுக்கு மறைக்காதீங்க. அவங்க உட்கார்ந்து நம்ம மறைக்காதீங்க.
மக்கள் பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து என்கரேஜ் பண்றாங்க, பயங்கரமா என்கரேஜ் பண்றாங்க.
எல்லாருமே பார்க்குற அளவுக்கு தள்ளி தள்ளி நிற்கோங்க.
நம்ம ரெண்டு பேர்த்துல வந்து யார் ஜெயிக்க போறா என்னன்னு தெரியல.
கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்கப்பா.
ஸோ வந்து பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
பொம்பளை பிள்ளைங்களாம் அப்படி கொஞ்சம் ஓரமா தள்ளி நின்னுக்கோங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் யாரு செகண்ட் யாரு, ஃபர்ஸ்ட் யாரு செகண்ட் யாரு.
பெண்கள் பின்னாடி உட்கார்ந்து ஓரமா மறைக்காதீங்க.
ஸோ இதுதான் வந்து இப்போ பயங்கரமான ஒரு கேள்வியா போயிட்டு இருக்கு.
ரெண்டு பேர் நல்லா சூப்பரா நிப்பாட்டிட்டாங்க.
எல்லாருமே வந்து சூப்பரா என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரையும்.
கைதட்டி உற்சாகப்படுத்தலாம்.
Come on come on come on. So வந்து யார் ஜெயிக்க போறா யார் விட போறான்னு தெரியல.
சூப்பர். ரெண்டு பேருமே அருமையா நிப்பாட்டி போட்டியை கடுமையாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ பார்த்தீங்கன்னா அந்த போட்டி ஆரம்பிச்சு 3 நிமிஷம் முடிஞ்சுட்டு இன்னும் வந்து யார் வின்னர்னு தெரியல. ஏன்னா ரெண்டு பேருமே செம்ம டஃப்பா வந்து ஃபைட் கொடுக்குறாங்க.
இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போட்டி. கிருஷ்ணமூர்த்தியா தினேசா? இன்னும் என்ன 10 அடி தூரம் இருக்கு.
கிருஷ்ணமூர்த்தி ஜெயிப்பாரா இல்ல வந்து தினேஷ் ஜெயிப்பாரான்னு தெரியல. இன்னொரு 10 அடியில தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் லைன் இருக்குது.
மண்ணுக்குள்ள இறங்கக்கூடாது, ரோட்லயே ஓட்டணும்.
மண்ணுக்குள்ளேயும் இறங்கக்கூடாது. ஸோ தம்பி வந்து அப்படி மெதுவாக வந்து லெஃப்ட் எடுக்கிறப்பல.
இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போட்டி. இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போட்டி.
ஓ, ஜஸ்ட் மிஸ் விட்டுருப்பாரு. பட் வந்து சடனாக பிரேக் அடிச்சு கொஞ்சம் சேவ் பண்ணிட்டாரு. இதை பார்க்கலாம் ஃபைனல் இப்போ யார் வின் பண்ண போறா யார் வின் பண்ண போறான்னு தெரியல.
இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போட்டி. தினேசா
இந்த போட்டி தான் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா பயங்கரமான லென்த்தாக போயிட்டு இருக்குது.
கிருஷ்ணமூர்த்தியா?
பட் எல்லா போட்டியும் 2 2.5 நிமிஷத்துல முடிஞ்சுது. ஓ, வந்து வின் பண்ணிருக்காரு. Super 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 தம்பி.